2025ஆம் ஆண்டில் ஆஸ்திரேலியாவில் படிக்க விரும்பும் சர்வதேச மாணவர்களுக்கு ஆஸ்திரேலிய உள்துறை அமைச்சகம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக மாணவர் விசாவில் ஏற்படும் தாமதங்களை தவிர்க்க முழுமையான மாணவர் விசா விண்ணப்பத்தை விரைவில் சமர்ப்பிக்குமாறு கூறப்படுகிறது. இமி அக்கவுண்ட் மூலம் உங்கள் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் போது சர்வதேச மாணவர்கள் தங்களுக்கு தேவையான ஆதரவை பெறலாம். முழுமையடையாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படலாம் மற்றும் தாமதமாகும். அதன்படி உள்நாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் இணையதளத்தை பார்வையிடுவதன் மூலம் சரியான மாணவர் விசா விண்ணப்ப முறைகளை பெறலாம். அடிப்படையில் நீங்கள் தொடக்க தகுதியுடன் பதிவு செய்ய வேண்டும். மேலும் நீங்கள் பாட தொடக்க தகுதியை கடந்திருந்தால் புதிய பாட தொடக்க தகுதியுடன் புதுப்பிக்குமாறு உங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து ஆவணங்களின் மொழிபெயர்க்கப்பட்ட நகல்களையும் வழங்க வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த நகல்கள் ஆங்கிலத்தில் இல்லாவிட்டால் விசா நிராகரிக்கப்படும் நிலையும் ஏற்படும். இது தவிர 18 வயதிற்குட்பட்ட மாணவராக இருந்தால் பிறந்தநாள் எழுதும் படிவங்கள், சுகாதார அறிக்கைகள் மற்றும் கூடுதல் தகவல்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது.